கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பரப்புரை கூட்டம் கடந்த மாதம் நடைபெற்ற போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆளும் கட்சியின் குறைபாடு என்று கூறியது. ஆனால் ஆளும் தரப்போ விஜய் மீதுதான் குறை என சொல்லி வந்தது. விஜய் சினிமா துறையிலிருந்து வந்தாலும் அவருக்கு ஆதரவாக பெரிதாக குரல் யாரும் கொடுக்கவில்லை. தற்பொழுது அவருக்கு ஆதரவாக வந்த குரல் அரசியல் தாண்டி சினிமா துறையில் கவனம் பெற்றிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் பலி குறித்து உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னை மாமல்லபுரத்திற்கு அழைத்து விஜய் ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிலையில் தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த நடிகர் அஜித்குமார் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த பேட்டியில் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு அந்த தனி நபரை மட்டுமே காரணமாக சொல்ல முடியாது, எல்லோரும் அதற்கு பொறுப்பு. கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பதற்கு கூட்டமாக செல்கிறார்கள், அங்கு நெரிசல் ஏற்படுவதில்லை. ஏன் தியேட்டர்களிலும் சினிமா பிரபலங்களின் நிகழ்ச்சியிலும் ஏற்படுகிறது? ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நாம் யார் என்பதை காட்டக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டோம். இது முடிவுக்கு வர வேண்டும். அதனால் என்ன ஏற்படுகிறது என்றால் ஒட்டுமொத்த திரைத்துறையும் மோசமாக சித்தரிக்கப்படுகிறது. நாங்கள் அதை விரும்பவில்லை. ரசிகர்களின் அன்பை விரும்புகிறோம். அதற்காகத்தான் கடினமாக உழைக்கின்றோம். ரசிகர்கள் அன்பை வெளிப்படுத்த பல வழிகள் உள்ளன. ஊடகத்திற்கு இதில் பெரும் பங்கு இருக்கிறது. கூட்டத்தை கூட்டுவதில் தான் பெருமை இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஊடகத்தில் இந்த நடிகர் அந்த நடிகரை விட அதிக ஓப்பனிங் கொடுத்துள்ளார் என்று கூறும்போது அடுத்த முறை நாம் இன்னும் நிரூபிக்க வேண்டும் என ரசிகர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். கூட்ட நெரிசல் குறித்து நடிகர் அஜித்குமார் கூறியிருக்கும் கருத்து சமூக வலைதளங்களில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. விஜய் மீது குறை சொன்ன ஆளும் தரப்புக்கு எதிராகவே அஜித்குமார் கருத்து தெரிவித்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. அன்றே சினிமா துறையை ஆளும் தரப்பு கட்டுப்படுத்தி வைத்திருந்ததாக கலைஞர் கருணாநிதி முன்னிலையில் அஜித் மட்டுமே தைரியமாக பேசினார். அதாவது அரசியல் விழாக்களில் சினிமாக்காரர்கள் தலையிட வேண்டாம் என்று ஒரு அறிக்கை விடுங்க ஐயா. அரசியல்வாதிகளுக்கு முன்னிலையில் கருத்தை துணிச்சலுடன் பேசியவர்தான் இன்றும் அதே திமுகவுக்கு பதில் கொடுத்திருக்கிறார். விஜய்க்கு ஆதரவாக அஜித் பேசியிருப்பது தல தலதான், மக்கள் மீது அன்பை கொண்டவரின் உண்மையான கருத்து என நெட்டிசன்கள் இதை வரவேற்றுள்ளனர். ரசிகர்கள் என்னதான் அஜித் வெஸ் விஜய் என்று அடித்துக் கொண்டாலும் இப்பொழுது அஜித் பேசியிருப்பது சினிமாவில் பாகுபாடு வேண்டாம் என்ற அட்வைஸ் கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.